SudarshanaVishnuTalks நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு மனிதன் பூமியில பிறக்கிற நொடியில எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்துல எந்த நிலையில இருக்குது, நட்சத்திரங்கள் எந்த அமைப்புல இருக்குது அப்படின்றத கொண்டு கணக்கிடப்படுறது தான் ஜோதிடம். ராசிகள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் இது எல்லாத்தையும் அடிப்படையா கொண்டு எதிர்கால நிகழ்வுகளை கணிச்சு சொல்றதுக்கு பயன்படுத்தப்படுறது தான் ஜோதிடம். அப்படிப்பட்ட ஜோதிடத்துல மொத்தமா எத்தனை பிரிவுகள் இருக்குது, ஒவ்வொரு வகையான ஜோதிடமும் எதன் அடிப்படையில கணிக்கப்படுது, எந்த மாதிரி விஷயங்களை ஒரு ஒரு ஜோதிட பிரிவுலையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஜோதிடத்துல மொத்தமா 10 பிரிவுகள் இருக்குது. முதல்ல நம்ம பார்க்க போறது வான சாஸ்திர ஜோதிடம். வான் மண்டலத்துல ஏற்படக்கூடிய பல மாற்றங்களாலதான் பூமியில நமக்கு பருவநிலை மாற்றம் அடையுது, பல இயற்கை சீற்றங்கள் நடக்குது, தட்ப வெப்பம் நிலை மாற்றம் அடையுது. இத மாதிரி வான்மண்டலத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்களை வச்சு பூமியில ஏற்படக்கூடிய மாற்றங்களை கணிக்கிறதுக்கு தான் இந்த வான சாஸ்திர ஜோதிடம் பயன்படுது. ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது மாண்டேன் ஜோதிடம். ஒரு நாட்டினுடைய நாணய மதிப்பு என்ன, அரசியல் நிலை என்ன, ஏற்றுமதி இறக்குமதியினுடைய நிலை எப்படி இருக்கும், பொருளாதார நிலை எப்படி இருக்கும், ஒரு நாட்டினுடைய கடன் எப்படி இருக்கும், விலைவாசி ஏறுமா இறங்குமா, ஏதாவது பொது மரணங்கள் ஏற்படுமா, இத மாதிரி ஒரு நாட்டை பத்தின முழு நிலவரத்தையும் முழு நிலையையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறது தான் மாண்டேன் ஜோதிடம். மூன்றாவதா நம்ம பார்க்க போறது ஜோதிடம். ஒரு மனிதன் இந்த பூமியில பிறக்கிற நொடியில கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்துல எந்த நிலையில அமைஞ்சிருக்குது அப்படின்றத வச்சு அந்த தனி மனிதனுக்கு ஜாதகம் எழுதப்படுது. ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை பார்த்து அவர் பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் அவர் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளையும் அவர் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் சம்பவங்களையும் கணிச்சு சொல்றதுக்கு பயன்படுத்துறது தான் ஜோதிடம். நான்காவதா நம்ம பார்க்க போறது எண் ஜோதிடம். ஒரு தனி மனிதன் அவன் பிறந்த தேதிக்கு ஏத்தா மாதிரி அவனுடைய பெயர் எழுத்துக்களை மாற்றி அமைச்சு அது மூலியமா அவனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் எண் ஜோதிடம். அஞ்சாவதா நம்ம பார்க்க போறது பிரசன்ன ஜோதிடம். ஒரு நபர் வந்து ஜோதிடம் பாக்குற நேரத்துல அந்த நேரத்துல இருக்கிற கிரக நிலவரத்தை வச்சு அவருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பத்தி கணிச்சு சொல்றதுதான் பிரசன்ன ஜோதிடம்.
ஆறாவதா நம்ம பார்க்க போறது கைரேகை ஜோதிடம். ஒரு தனி நபருடைய கைரேகையை பார்த்து அவருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை கண்டறிஞ்சு சொல்றதுதான் கைரேகை ஜோதிடம். ஏழாவதா நம்ம பார்க்க போறது ஒலி அலை ஜோதிடம். ஒலி அலை அப்படின்றது ஒரு தனி நபருடைய கேட்டல் சக்தியை குறிக்குது. அதாவது நம்ம காதுகளால கேட்கக்கூடிய சத்தத்தை தான் ஒலி அலை அப்படின்றது குறிக்குது. ஒருவருடைய ஒலி அலைகளை மாற்றி அமைச்சு அதன் மூலியமா அவருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒலி அலை ஜோதிடம் பயன்படுத்தப்படுது. எட்டாவதா நம்ம பார்க்க போறது சாமுத்திரிகா லட்சணம். ஒருவருடைய முக அமைப்பு, உடல் அமைப்பை வச்சு அவருடைய வாழ்க்கையில அவர் சந்திக்கக்கூடிய நன்மை தீமைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுறது தான் இந்த சாமுத்திரிகா லட்சணம். ஒன்பதாவதா நம்ம பார்க்க போறது கையெழுத்து ஜோதிடம். ஒருவர் எழுதுற கையெழுத்தை வச்சு அவருடைய வாழ்க்கையில அவர் சந்திக்கக்கூடிய நன்மை தீமைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த கையெழுத்து ஜோதிடம் பயன்படுத்தப்படுது. பத்தாவதா இறுதியா நம்ம பார்க்க போறது வாஸ்து சாஸ்திரம். ஒருவர் வசிக்கிற வீட்டினுடைய அமைப்புகளையும் அளவுகளையும் வச்சு அவருடைய வாழ்க்கையில அவர் சந்திக்கக்கூடிய நன்மை தீமைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுறது தான் இந்த வாஸ்து சாஸ்திரம். ஏற்கனவே நாம பார்த்த 10 ஜோதிட பிரிவுகளை தவிர நாடி ஜோதிடமும் பார்க்கப்படுது. ஒருவருடைய கை ரேகையை எடுத்து அவரை பத்தி ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டிருக்கிற அந்த கை ரேகைக்குரிய ஏடுகளை கண்டுபிடிச்சி அதுல அவர் தொடர்பான விஷயங்களை வாசிச்சு விளக்கம் சொல்றதுதான் நாடி ஜோதிடம். இந்த நாடி ஜோதிட முறை சப்தரிஷி நாடி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பண்டைய தமிழ் ஓலைச்சுவடியில எழுதப்பட்டிருக்குது. ஆண்களுக்கு வலது கட்டை விரல் கைரேகையையும் பெண்களுக்கு இடது கட்டை விரல் கைரேகையையும் வச்சு இந்த நாடி ஜோதிடம் பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.